ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி புதன் பகவானின் ஞான வீடு. ராசிநாதன் புதன் பகவான் நல்ல நிலைமைக்கு வராரு. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. நீசபங்கத்திலேருந்து வெளியே வராரு. ஏப்ரல் முப்பதாம் தேதி மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஒரு உச்சனுடைய வீட்டுக்கு வராரு. நல்ல விதமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு அற்புதம் நடக்குது. உங்கள் ராசிக்கு அஷ்டம பாக்கியாதிபதி, அதாவது எட்டுக்கு உடையவன் அவர் தான், ஒம்போதுக்கு உடையவன் அவர் தான். உங்களுடைய தேக ஆரோக்கியம், நலம், வாழ்வு, வாழ்வில் அடைகிற வெற்றிகள், உங்களுக்கு கிடைக்கிற அதிர்ஷ்டங்கள், இது மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறவர் வந்து சனி பகவான் தான். அஷ்டம பாக்கியஸ்தானாதிபதி. அவர் பத்தாம் இடத்துல சுயசாரை எடுக்கிறாரு. தன்னுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகிறாரு. ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ மிதுன ராசிக்கு அடுத்தடுத்து ராசிநாதனும் ஒன்று நாலு குடைவனும் எட்டு ஒம்பது குடைவனும் நல்ல நிலைமையில் வராங்க. மே முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே சுக்கிரனும் நல்ல நிலைமைக்கு தான் வராரு. இப்போ அட் பர்சன்ட் பத்தாம் பத்தாம் இடத்துல நீசம் நீசம் உச்சமாகி வக்கரம் அடைஞ்சார். உச்சமாகி வக்கரம் அடைகிறது வந்து நீச சமம். அதுக்கு பின்னாடி இப்போ வந்து இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறாரு. இருந்த போதிலும் முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே நல்ல பலன்களை கொடுப்பார் பதினொன்றாம் இடத்துல வந்து. இதெல்லாம் வந்து மிதுன ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் சனி பகவான், புதன், சுக்கிரன், இந்த கிரகங்களுடைய நிலைப்பாடு. இதெல்லாம் முதல் சொல்லணும். ஒரு ஜோதிடர் என்ற முறையில் இதெல்லாம் சொல்லிட்டு தான் பலன் சொல்லணும். அட் ப்ரெசன்ட் இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஃபேப்ரிகேட் ஆகிருக்கு. உங்கள் ராசியை சுற்றி இந்த கிரக நிலைகள்லாம் இப்படி தான் சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்கு. ஓகே நேயர்களே, மிதுன ராசிக்குன்னு நிறைய வீடியோ போடுறோம். போது ஜோதிடத்தில் வீடியோ ஆரம்பித்த பின்னாடி, யூடியூப் ஆரம்பித்த பின்னாடி நான் போட்ட மொதல் ராசி மிதுன ராசி தான். அதே மாதிரி நிறைய ச வியூஸ் போனது மிதுன ராசி தான். அந்த பெருமை எப்பயுமே மிதுன ராசிக்கு உண்டு. என் வாழ்நாளில் வந்து மிதுன ராசி வந்து ஒன்றி போனது. என்னுடைய வாழ்நாளில், என்னோடய ஜோதிட கேரியரில் அனுபவத்தில் மிதுன ராசி ஒன்றி போனது. இருபத்தஞ்சி வருடமாக பார்க்குறேன். இப்போ கடந்த ஒரு நாலு வருஷமாக தான் யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டுட்ருக்குறோம். ஓகே நேயர்களே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம டீம் வந்து மிதுன ராசிக்கு எப்பயுமே வேலை பார்க்குது. எங்கள் ஆஃபீஸில் இருக்கிறவங்க கண்டென்ட் எடுக்கிறது, அதுபோக ராசி பலன் தகவல்கள், நட்சத்திர பலன்கள், ராசிக்கு ராசிநாதனுக்கு, அப்புறம் தசாபுத்தி பலன்கள், இப்படி பல ப பல்வேறு தரப்புப்பட்ட தலைப்புகளில் நாங்கள் வீடியோ போட்டிருக்கிறோம். பலவித கண்டென்ட்டை கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து தயவு செய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற அனைவருமே தயவு செய்து லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா எங்கள் சேனலுக்கு ஒரு ப்ரொமோட் கிடைக்கும். அடுத்தடுத்து நான் உங்களுக்கு உங்கள் கூடயே இருப்பேன், சாதக பாதங்களை சொல்லுவேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ரிட்டன் வியூவர்ஸுக்கு ரொம்ப நன்றி, நியூ வியூவர்ஸுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து பார்க்குற நேயர்களுக்கு கோடான கோடி நன்றி, சிரம் தாழ்ந்த நன்றி. உங்கள் ஆதரவுடன் பொது ஜோதிடம் எப்பயுமே உங்களுக்கு ஒரு துணைவனாக, உற்ற துணைவனாக, நண்பனாக இருக்கும். குறிப்பாக அஷ்டம சனி காலத்துலலாம் நிறைய வீடியோ போட்டேன். நிறைய நேரில் அப்ரிஷியேட் பண்ணாங்க. நிறைய நேரம் ஜாதகம் பார்த்தாங்க என்கிட்ட தனிப்பட்ட முறையில். ஓகே நேயர்களே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் தான். உங்களுக்கு எனக்கும் உள்ள ஒரு ஸ்பரிசத்தை வந்து வெளியப்படுத்திக்கிறேன். இந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நான் வீடியோ போடுவேன்.
சில நேரம் வீடியோவில் பதில் சொல்லுவேன், சில நேரம் கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணி சொல்லிடுவேன். லைக் பண்ணுங்கள், நான் சொன்ன தகவல்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஓகே நேயர்களே, சனி பகவான் அடுத்த நல்ல நிலைமைக்கு வராரு. சனி பகவான் முக்கியமான கிரகம். ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை வீடு மாறுவார். அவர் கொடுக்குற பலன்களை நிலைத்து இருக்கும். மற்ற கிரகங்கள் கொடுக்கறது மாதம் மாதம் மாறும், இவர் கொடுக்குற பலன்கள் நிலைத்து இருக்கும். வருடக்கோள் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறாரு. ஸோ இப்போ அவர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நானூறு நாட்கிட்ட இருக்கிறாரு. நானூறு நாட்கள் அவர் வந்து தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கிறாரு. உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். இந்த லெவலில் வந்து அவர் பன்னெண்டாம் தேதி வக்கரம் அடைகிறாரு. ஜூன் பன்னெண்டு, அதாவது வருகிற ஜூன் பன்னெண்டாம் தேதி வக்கரமாகி பின்னோக்கி வருகிறார். பின்னோக்கி எப்படி சார் வர்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உத்திரட்டாதி ஒன்றாம் பாத உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், அடுத்து வந்து பூரட்டாதி நாலாம் பாதம் வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் வந்து அவர் நேர்கதியில் பயணிக்கிறாரு. அதாவது ராசி மாறலை, தன் நிலைப்பாட்டிலேருந்து பின்னோக்கி வந்துட்டு மறுபடியும் முன்னோக்கி போகிறாரு. இது என்னென்னா உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை நோக்கி வர்ற மாதிரி தான். ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. அந்த காலகட்டத்தில் குரு ராசியில் இருப்பார், சனி பகவான் கேந்திரமாக இருப்பார், நிறைய ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பொதுவாக பத்தாம் இடத்துல சனி பகவான் நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. ஒரு இயற்கை புனிதர் வீட்டில் இருக்கிறார், குரு வீட்டில் இருக்கிறாரு, நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோக குரு குருக்கு கேந்திரமாகவும் இருக்கிறாரு. ஓகே நேர்களே, பத்தாம் இடத்துல இருக்க சனி பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருக்கனால நீங்கள் ஆள் கொஞ்சம் ப்ராம்ப்டாக இருப்பீங்க. நியாயம் நீதி பார்ப்பீங்க. எதுலேயும் வந்து பொது உடைமை இருக்கும், பொது உடைமை தத்துவத்தில் இருப்பீங்க. கையில் காசு பணம் நல்லாயிருக்கும், சுய சம்பாத்தியம் கூடுதலாக இருக்கும், குலப்பெருமையை நிலைநாட்டுவீங்க. நான், எனது, என் தகப்பன், என்னுடைய பாரம்பரியம், என்னுடைய குடும்பம், கௌரவம், இதில் ஒரு அக்கறை இருக்கும். நல்ல முயற்சியெல்லாம் தொட்ட காரியம் துணியும் துணிவும் இருக்கும், முயற்சியும் இருக்கும், அதில் வெற்றியும் இருக்கும். இருந்த போதிலும் தஞ்சை தந்தை வழியில் அதிர்ஷ்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரியா? அப்பா வழி ஒரு முறையில் கொஞ்சம் அதிர்ஷ்டம் கம்மியாக இருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் நல்லபடியாக போயிட்டு வருவீங்க. விவசாயம் மிக சிறப்பாக இருக்கும். சனி பகவான் வந்து ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்ட கிரகம், ஒரு நீராசியில் இருக்கிறனால விவசாயம் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். நிலம், காடு கரை வச்சுருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, தோட்டம் வச்சுருக்கிறவங்க, பழத்தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா நேர்களே, சனி பகவான் சுயசாரத்திலே போகிறாரு. அதனால் வந்து இப்போ வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக பணப்பயிர் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். ஏன்னா குரு வந்து ஒரு தனகாரகன், பணத்துக்கு சொந்தமானவன். அவர் வீட்டில் சனி பகவான் இருக்கனால பணப்பயிர்கள்னு சொல்லுவாங்க, சில பயிர்கள் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் பணப்பயிர்கள். அந்த பணப்பயிர்கள் ப பயிர் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு மகசூல் இருக்கும், நல்ல லாபம் இருக்கும். அது வந்து விவசாயிகளுக்கு தான் தெரியும். அந்த பணப்பயிர்னு ஒரு கேட்டகரி இருக்குது. சரியா? ஓகே. அதே மாதிரி கோயில் சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் நல்லபடியாக இருக்கும். ஆலய திருப்பணிகள் சிறப்பாக இருக்கும். கடின உழைப்பு இருக்கும், தீவிர முயற்சி இருக்கும், முயற்சிக்கேற்ற முன்னேற்றமும் இருக்கும். நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே, வேளாண் உற் விளை விளைபொருள் நல்லபடியாக உற்பத்தி ஆகும். பூத்தோட்டம் வச்சிருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் வேறு இப்போ பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ சுக்கிரன் புதன் பத்து பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்டு வர்றதுனால கலை சம்மந்தப்பட்டது, நறுமணம் சம்மந்தப்பட்டது, பூக்கள் சம்மந்தப்பட்டது, மனித வாழ்க்கைக்கு வேடிக்கை கேளிக்கை சம்மந்தப்பட்ட காரியங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது சம்மந்தப்பட்ட தொழில்கள், உத்தியோகங்கள், இதில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஓகே நேர்களே, அதை போக நீங்கள் நல்ல முறையில் இருப்பீங்க, நேர்மையாக இருப்பீங்க, பொறுமையாக இருப்பீங்க, எதுலேயும் நிதானமாக இருப்பீங்க. மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். எந்திரம் எந்திரம் சம்மந்தப்பட்டவங்க, இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் ஒர்க்கு, லேத்து பற்ற வச்சிருக்கிறவங்க. அது போக சில பேர் வந்து ஒரு சிறு தொழிலாக பார்ப்பாங்க, சின்ன சின்ன பற்றை மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த பற்றையில் வந்து மற்ற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அந்த மாட்டு வண்டிக்கு லாடம் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து குடிசை தொழில் மாதிரி கிராமத்துலலாம் நடக்கும். சரி நேரில் அது மாதிரி சில பேர் வந்து வல்கனைஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் சரி, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். பெரிய ஃபேக்ட்ரியில் மேனுஃபேக்சரிங்கில் சாதாரண ஃபேக்ட்ரியில் இருக்கிறவங்க வரைக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா சனி பகவான் அந்த அமைப்பெல்லாம் சரியாக சிற சிறப்பாக செய்வார். சுயசாரத்தில் போகும்போது மக்கள் பணியில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். வெகுஜன தொடர்பு இருக்கிறவங்க, ஆர்டிஓ, டிஆர்ஓ, விஏஓ, கலெக்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, வெகுஜன தொடர்பு நல்லாயிருக்கும். கார்ப்பரேஷன் பஞ்சாயத்து போர்டு வேலை பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். மக்கள் பணினா மக்களுக்கு வந்து அடிப்படை தேவைகள், எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் போர்டு, குடிநீர், அப்புறம் வந்து வாய்க்கால், டுவார்டு போர்டு சொல்கிறோம்ல, ட்ரைனேஜ் அண்டு வாட்டர் சிஸ்டம், இது மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். தனியார் துறையிலும் சில இது இருக்குது, கவர்மெண்ட்லேயும் இருக்குது. சரியா? இது சம்மந்தப்பட்ட ரெண்டு ஃபீல்டில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இது சம்மந்தப்பட்ட கன்சல்டன்சியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சிருக்கிறவங்க, அச்சகம் வச்சிருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். ஆர்டர் நிறையா வரும். நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் சரி உங்களுக்கு ஆர்டர் சரியா, ஆர்டர் வந்து நல்ல விதமாக இருக்கும், நல்ல சம்பாத்தியம் நல்லாயிருக்கும். இது மாதிரி பல அற்புதங்களை வந்து சனி பகவான் அடுத்து வருகின்ற நானூறு நாளைக்கு பண்ணுவார். ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து ஒரு நானூறு நாளுக்கு சுயசாரத்தில் போகும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். அடுத்து வரதுமே நல்ல சாரத்தில் தான் வராரு. ரேவதி நட்சத்திரத்தில் போவார். உங்கள் ராசிநாத நட்சத்திரத்தில் போகிறது கூடுதல் சிறப்பு தான். ஸோ சனி பகவான் பத்தாம் இடத்துலேருந்து பல சிறப்புகளை கொடுக்குறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் தொழில் பண்ணுறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். இருந்த போதிலும் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா? அகலக்கால் வைக்காதீங்க. பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. சனி பகவான் மீனத்தில் இப்போ வந்து இருக்கிறதுனால இழந்த பணம் கைக்கு வரும். இழந்ததெல்லாம் மீட்டுருவீங்க. உங்களை விட்டு போனது, கைமாறி போனது எல்லாமே உங்கள் கைக்கு வந்துடும். இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கடன்கள் எதுவும் கைமாற்று வாங்கியிருந்தீங்க, கடன் இருந்துச்சுன்னா அதை இந்த காலகட்டத்தில் அடைக்கலாம். கடனை வந்து செவ்வாய்க்கிழமை அடைச்சிருங்க. கடனை அடைக்கிறதுக்கு உள்ள நாள் வந்து செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று டு ஒன்றுக்கு அடைச்சிருங்க. நிறைய பேர் கடன் பிரச்சனைக்கு தான் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. கடன் இருக்கிறவங்க வந்து இந்த டயத்தில் திருப்பி கொடுத்தீங்கன்னா கடன் சீக்கிரம் குறைஞ்சிரும். அதுபோல் செவ்வாய்க்கிழமை காக்காவுக்கு வாழைப்பழம் வைங்க. சரியா? காக்காவுக்கு வந்து வாழைப்பழத்தை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டிங்கன்னா கடன் பிரச்சனை சீக்கிரம் சீக்கிரமாக தீரும். அதே மாதிரி சேமிக்கும் சேமிக்க தொடங்குவீங்க. கையில் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சர்ப்ளஸாக பணம் இருக்கும். அது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு ஒரு வழி பிறக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். ஒருத்தர் கூட ஒருத்தர் ஆதரவு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வண்டி வங்கியில் எதுவும் வீடு கட்டுறவங்க இருந்தாலும் கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஒம்பது கூடையவன் ஒம்பது கூடையவன் சாரத்திலே போகிறார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தந்தை வழியிலும் சில அனுகூலங்கள் கிடைக்கும். தந்தை அட தந்தையோட ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கோங்க. இருந்தாலும் அவர் வழியில் சில பெனிஃபிட் இருக்கும். அதுபோக சொசைட்டியில் இருக்கிறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். அரசியல்வாதிகளுக்கு மிக நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி அரசியல்வாதிகளாக நல்லா இருப்பீங்க. ராசி குரு வந்துட்டாலே அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து உங்கள்கிட்ட பழகினவர்கள், உங்களுக்கு கிட்ட பழகிட்டே உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள்லாம் ஒதுங்கி போயிடுவாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வழக்கு வியாபாரங்கள் வந்து சாதகமாக முடியும்.
திருப்பணி, கோயில் திருப்பணி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கும், நல்லாயிருக்கும். இதை ஏற்கனவே சொல்லிட்டேன், மறுபடியும் ஒரு தடவை ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா சனி பகவான் ஒரு ஆன்மீக கிரகம், ஆன்மீக வீட்டில் இருக்கிறாரு. அதுபோக குருவும் உங்கள் ராசியில் வந்து உட்கார்றாரு. ஸோ ஆன்மீக தொடர்பு வந்து ஒன்றாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் சம்மந்தப்பட்டதுனால அது உங்களுக்கு வசப்படும். பத்தாம் இடம் வந்து கர்மஸ்தானம். கர்மம்னா என்ன? தொழில் ஸ்தானம். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, பூஜை புனஸ்காரமும் ஒரு கர்மம் தான். ஒரு மனிதன் பூஜை புனஸ்காரத்தை எப்படி ஈடுபட்டிருப்பான்னு பத்தாம் இடத்தை வச்சு சொல்லிடலாம். பத்தாம் இடத்துல சுப தொடர்பு இருந்துச்சுனாலே பூஜை புனஸ்காரம் இருக்கும். அதுபோக சனி பகவான் ஒரு ஆன்மீக கிரகம், சுயசாரத்தில் போகிறதுனால ஆன்மீக வழிபாட்டில் ஒரு தீவிரமாக இருப்பீங்க. சரியா? ரொம்ப எஃபெக்ட் போட்டு அந்த காரியத்தெல்லாம் பண்ணுவீங்க. அதே மாதிரி மாணவ செல்வங்கள் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வயதுக்கு வந்தவர்களுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கை அமையும். சரியா? மனதுக்கேற்ற மனவாளன் கிடைப்பான். ராசியில் குரு வந்து அடுத்த ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. நான் எதுக்கு குருவை குரு ஊடால சொல்கிறேன்னா, குரு வீட்டில் தான் சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ இந்த சனி பயிற்சி வந்து குருவுக்கும் சனிக்கும் ஒரு உடன்பட்ட குரு சனி பயிற்சி. குரு பயிற்சிக்கும் சனி வருவார், சனி சனி பயிற்சி குரு வருவார். ஏன்னா ரெண்டு பேரும் கேந்திரத்தில் இருக்கிறாங்க. இவர் ஒன்றாம் இடம், பத்தாம் இடம். அவர் வீட்டில் இவர் இருக்கிறாரு, சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு உடன்பாடு இருக்குது, ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால சனி பயிற்சியை பற்றி பேசும்போது குரு பேசாமல் இருக்க முடியாது. அதுபோக வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும், உத்தியோகம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு கேது பயிற்சிகளுக்கு பின்னாடி வருமானம் நல்லபடியாக கூடும். மே பதினெட்டாம் தேதிக்கு மேலே தொழில் மேன்மைக்காக சில சுப செலவுகள்லாம் செய்வீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி சில பேர் கடன் வாங்குற சூழ்நிலையும் இருக்கும், அடுத்த லெவலுக்கு தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு கொண்டு போகிறதுக்கு. ஆனால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து எதுவும் போட வேண்டாம். அதுமாதிரி பெண்கள் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும், புது வரவுகள் குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், சுத்து விவகாரங்கள்லாம் சாதகமாக முடியும், கவலைப்பட தேவையில்லை பெண்கள். அது மாதிரி சனி பகவான் மீனத்தில் வந்து உங்கள் ராசிக்கு நாலு ஏழு பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறாரு. நாலாம் வீடு சனி பகவான் பார்வையில் போகிறதுனால தாய் வழியில் சொத்துக்கள் சொத்து பிரச்சனை சில பேருக்கு வரலாம். ஆனால் நாலு கூடையவன் யார்? புதன் தான். புதனுடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய தாக்கம் இருக்கும். இருந்த போதிலும் தாய் வழி சொத்து விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எவருக்காகவும் வந்து சாட்சி கையெழுத்து எதுவும் போட வேண்டாம். சரியா? தாய் வழியில் எதனாச்சும் பிரச்சனை இருக்குது, சொத்து பத்து பிரச்சனை, வீடு மனை இடம் எதனாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்கள் ஜே உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் லக்கண ரீதியாக நாலு கூடையவன் எப்படி இருக்கிறான், சுக்கிரன் எப்படி இருக்கிறான், நடப்பு தசாபுத்தி எப்படி இருக்குது, இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் பெரிய காரியத்தில் வைக்கணும். ஏன்னா நிறைய பேர் இங்கே தான் பிரச்சனை. கோடிக்கணக்கில் சொத்து இருக்கும், அதில் எதனாச்சும் ஒரு பரிவர்த்தனை நடக்கும், பாகப்பிரிவு நடக்கலாம், பரிவர்த்தனை நடக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். அதில் டக்குன்னு கையெழுத்து போட்டுருவாங்க, பத்திரத்தில் கையெழுத்து போட்டுருவாங்க, அது பிரச்சனை ஆயிரும், கோர்ட்டு கேஸுன்னு போகும். அப்புறம் ஜோசியக்காரங்கிட்ட போய் கேட்பாங்க, சார் எனக்கு வில்லங்கம் ஆயிடுச்சுன்னு. இதுக்கு தான் முன்னாடியே பார்த்துக்கணுங்கிறது. வருமுன் காக்கணும், வளமாக இருக்கணும். முக்கியமான பிரச்சனை வருது, கோச்சாரத்தில் வந்து ஜோசியர் சொல்கிறாங்க அந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னா ஜாதகத்தை காட்டிடணும். சரியா? அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு யோசனை பண்ணக்கூடாது. அப்புறம் பிரச்சனை ஆகிட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறதுக்கு ஒரு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிவிட்டு நமக்கு டைம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு செய்யுங்க. சரியா? இங்கே தான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறாங்க. சரியா நேர்களே? நான் யாரையும் குறை சொல்லலை, but pre precaution pre prevention is better than cure. வருமுன் காக்கிறது மிகச் சிறப்பு தான். ஓகே, அடுத்து வந்து சனி பகவான் ஏழாம் மட்டை பார்க்குறாரு. ஏழாம் மட்டுக்கு குரு பார்வை இருக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில விஐபியுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். பெண்களுக்கு சில பேருக்கு ஏழாம் இடம் நல்ல நிலைமையிலனா கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கும், அதில் சில அறுவை சிகிச்சை வரலாம். இல்லைனா புத்திர பாக்கியம், பிள்ளை பேர் இருக்கும்போது சிசேரிங் ஆபரேஷன் நடக்கும். இது மாதிரி அமைப்பு நடக்கும், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஆனால் குரு பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்கிறதுனால எல்லாமே வந்து கட்டுக்குள்ளே தான் இருக்கும். அடுத்து சனி பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, விரையும் குறையும். பன்னெண்டாம் இடத்தை பார்த்துட்டாருன்னா விரையும் குறையும். அப்போனா என்ன, சேமிப்பு அதிகமான அர்த்தம். நல்லா சேமித்து வைங்க. வேலைப்பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், சவால்கள் இருக்கும், அதை சமாளிக்கிற தன்னம்பிக்கை இருக்கும். இதுதான் பெரிய விஷயம். என்றைக்கு வந்து நமக்கு டாஸ்க் அதிகமாகுதோ அப்போ வந்து நமக்கு வந்து மனதுக்குள்ள ஒரு உத்வேகம் பிறக்கும். இந்த வேலையை நான் முடிச்சு கொடுத்துருவேன், இன்றைக்கி சாயந்தரம் எட்டு மணிக்குள்ளே முடிச்சு கொடுத்துருவேன்னு ஒரு வைராக்கியம் கட்டி கங்கணம் கட்டி பார்ப்பீங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மிருகசீரிசம் மூணு நாலு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரம் தொழில் நல்லா அபிவிருத்தியாக இருக்கும். அதே நேரம் புதிய வேலைக்கு எதுவும் முயற்சிக்க வேண்டாம், இருக்கிற வேலையை பாருங்கள். குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி புதிய வேலையை பாருங்கள், சரியா? ஏன்னா ஆறு கூடியவன் இப்போ ரெண்டாம் இடத்துல நீசமாக இருக்கிறாரு, உங்கள் நட்சத்திரநாதன். அதனால் செவ்வாய் மூணாம் இடத்துக்கு போகட்டும். ஜூன் ஆறாம் தேதிக்கு மேலே புதிய வேலையை எதனாச்சும் முயற்சி பண்ணுங்கள். அசிட்டிஸ் என்ன இருக்கோ அதில் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, மே மாதத்துக்கு பின்னாடி நல்ல ஒரு முடிவுகள் எடுத்துக்கலாம். அது பர்டிகுலராக சொன்னோம்னா ஜூன் ஆறாம் தேதிக்கு மேலே தான். நான் பொது ஜோதிடத்தில் எப்பயுமே ஸ்பெசிஃபிக்காக சொல்லிடுவேன். ஏன்னா நமக்கு இதான் பாடு. எப்பயுமே ஜோதிடம் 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 இந்த சிந்தனை தான். இந்த கிரகம் எப்படி இருக்குது, அதோடைய டேட் என்ன, கிரகசாரம் என்ன, சத்பலம் என்ன, அதோட சஞ்சாரம் என்ன, அதோட தொடர்பு என்ன, அதோட ரிலேஷன்ஷிப் என்ன, இதை அப்டேட் பண்ணிட்டு தான் இருப்பேன். அது வந்து நமக்கு அப்படியே உங்களுக்கு நான் டெலிவரி பண்ணுவேன், அவ்வளோதான். எல்லாமே என்னோடய அப்சர்வேஷன். அந்த அப்சர்வேஷனை உங்களுக்கு நான் சப்மிட் பண்ணுறேன். அதனால் தயவுசெய்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வேலையில் எந்த மாற்றமும் இருக்க வேண்டாம், கண்டினியூ பண்ணுங்கள். ஜூன் ஆறாம் தேதிக்கு மேலே அடுத்த லெவலுக்கு போய்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் பின்னாடி நல்ல காலம் இருக்குங்க. புதிய திட்டங்கள் நல்லபடியாக போகும், புது தொழில்கள் நல்லபடியாக இருக்கும். மேற்படிப்பு படிக்கிறவங்களும் அந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். ஸோ திருவாதிரை நட்சத்திரங்களுக்கு செப்டம்பர் மாதத்துக்கு மேலே மிகச் சிறப்பாக இருக்கிறது. புனர்பூசம் குருவின் நட்சத்திரம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? பயணங்கள் இருக்கும், ஆனால் ஆதாயமும் இருக்கும். ஒரே அலைச்சல் இருக்கும், ஆனால் அலைச்சல் கேட்டால் ஆதாயம் இருக்கும். பணி விஷய வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும், சரியா நேர்களே? அலைச்சல் இருக்கும், பிரயாணம் இருக்கும், ஆனால் வேலை விஷயம் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு வந்து இப்போ ஆறு கோடி நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கிறாரு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல யார் கூட நட்சத்திரத்தில் போகிறாரு? செவ்வாயோட நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து அதுலேருந்து வெளியே வரணும். அவர் உங்கள் ராசிக்கு வந்தாலும் செவ்வாய் நட்சத்திரத்தில் தான் இருப்பார். திருவாதிரைக்கு வரணும், சரியா? அதில் எல்லாம் காம்பினேஷன் இருக்குது. அதுக்கு நான் அப்பப்போ வீடியோ போடுறேன். ஏன்னா குரு தான் வீட் எந்த வீட்டில் இருக்கோமோ அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரியும் நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பலன்களை கொடுப்பாரு. இப்போ எதுக்கு நான் குருவை எழுத்தேன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு குருவை பற்றி பேசி தான் ஆகணும். ஏன்னா புனர்பூச நட்சத்திரம்னா தான் குரு பகவான். இங்கே வந்து ஜோதிடத்தில் வந்து ஒரு கிரகத்தை விட்டு ஒரு கிரகத்தை பேச முடியாது. சனி பகவானை பற்றி பேசினாலுமே மற்ற கிரகங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். ஏன்னா இங்கே அப்படி தான் எல்லாமே காம்பினேஷன் தான், சரியா நேர்களே? இதெல்லாம் வந்து ஒரு ஜோதிடர் வந்து கன்சிடர் பண்ணி தான் பலன் சொல்ல முடியும். ஓகே, அதே மாதிரி வந்து பொதுவாக பார்த்தோம்னா இந்த மிதுன ராசிக்கு இந்த சனி பகவான் நட்சத்திர சாரம் மாறுறதுனால பொது காரியங்களில் பங்களிப்பில் முன்னணியாக இருப்பீங்க. வெகுஜன தொடர்பு நல்லா இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொது இடங்களில் வந்து வீண் விமர்சனங்கள் வாக்குவாதங்கள் இருக்கும், அதை தவிர்த்துருங்க.
தக் பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட் விஷயத்தில் கவனமாக இருங்க. வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? அரசியல்வாதிகள் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இருப்பினும் அகல கால வைக்கக்கூடாது. பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். சரியா நேர்களே? ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சில நேரம் எமோஷன் ஆகி படக்குன்னு பேசிடுவோம், பட்டுன்னு பேசிடுவோம். அது டக்குன்னு எதனாச்சும் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துடும். அதனால் செவ்வாய் ரெண்டாம் இடத்துலேருந்து கீழே இறங்கணும், மூணாம் இடத்துக்கு போகணும். ஜூன் ஆறாம் தேதி தான் போகிறாரு. அதனால் ஜூன் ஆறு வரைக்கும் நாவடக்கம் இருக்கணும். சொல்லும் வரை சும்மா இரு அப்படின்னு இருக்கிறார் முருகப்பெருமான். யார்கிட்ட சொல்லியிருக்கிறாருன்னா அருண அருணகிரிநாதர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ரெண்டு கோடி சந்திரனும் வளர்பிறை தேவருக்கு உட்படும் போது சில பலன்கள் இருக்கும். அதனால் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. சுடு சுடு சொல்லாதீங்க, அவசரப்பட்டு பேசாதீங்க. குடும்பத்துக்குள்ளேயும் பேச வேண்டாம். ஏன்னா குடும்பத்துக்குள்ளே பேசுகிறது வந்து ஒரு வார்த்தை சாதகமாக இருக்கும், ஒரு வார்த்தை பாதகமாக இருக்கும். சொல்லுமாறி சும்மா இருன்னு முருகப்பெருமான் அருணகிரிநாதர்கிட்ட சொன்னாராம். அருணகிரிநாதர் வந்து அவர் முடியாமல் ஈனப்பட்டு அசிங்கப்பட்டு அவர் வாழ்க்கையில் தேவையில்லாதெல்லாம் பண்ணி திருவண்ணாமலை தீப திருவண்ணாமலை மலை இருந்து கீழே விழுந்திருக்கிறார். திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து, ராஜகோபுரத்திலிருந்து. அப்போ முருகப்பெருமான் தடுத்தாட்கொண்டு அவருக்கு க கருணை பண்ணியிருக்கிறாரு, காட்சி கொடுத்துருக்கிறாரு. அப்போ அருணகிரி கேட்டிருக்கிறாரு, அருணகிரிநாதர், என்ன முருகா என்னை காப்பாற்றிட்டியே, நான் தான் வாழ்க்கை வேண்டான்னு சாகுற நிலைக்கு வந்துட்டேன், என்னை எப்படி காப்பாற்றினேன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா உன்னால் இன்னும் நிறைய காரியம் நடக்க வேண்டியது இருக்குது, அது வரைக்கும் நீ வாழணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஒரு மோட்சத்தை கொடுத்தாரு. அப்போ நான் இப்போ என்ன செய்ய அப்படின்னு கேட்டதுக்கு, சொல்லும் வரை சும்மா இரு அப்படின்னாராம் அந்த முருகப்பெருமான். அது வரைக்கும் அருணகிரிநாதர் சும்மா இருந்தார். அதுக்கு பின்னாடி தான் திருப்புகழ் பாடினார். முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவண முத்துக்குரு வித்துக்குரு பர என ஓதும் என அந்த திருப்புகழை முதல் பாட பாடினார். எதுக்கு இப்போ முருகப்பெருமான் எடுக்கிறேன்னா, முருகப்பெருமானுடைய அம்சமாகிய அங்காரன் செவ்வாய் பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே சும்மா இருக்கணும், சொல்லுல வந்து சும்மா இருக்கணும். அதை தான் சொல்லும் மாதிரி சும்மா இருன்னு ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். லைக் பண்ணுங்கள். வீடியோவை நான் நிறைய பேசலை, ஷார்ட்டாக தான் பேசியிருக்கிறேன். இல்லைன்னா குறைஞ்சி முப்பது நிமிஷம் பேசுவேன். இதில் ரத்தன சுருக்கமாகவே சொல்லியிருக்கிறேன். ஏன்னா சனி பகவானை பற்றி தான் எடுத்து பேசியிருக்கிறேன். ஒரு நானூறு நாளைக்கு நல்லாயிருக்கும். சரியா? நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும், நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் பத்தாம் இடத்துல சனி ராகு இணைவு இருக்குது டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும். கருப்பணசாமி வழிபாடு வச்சுக்கோங்க. சரியா? இப்போதைக்கு மிதுன ராசிக்கு ரெண்டு வழிபாடு முக்கியம். சனிக்கிழமை, மாதத்தில் ஒரு சனிக்கிழமை, ரெண்டாம் சனிக்கிழமை அல்லது நாலாம் சனிக்கிழமை கருப்பணசாமியை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை கும்பிடுங்க. சரியா? கந்தசஷ்டி கவசம் படிங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக மிதுன ராசினியர்கள் கந்தசஷ்டி கவசம் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்ப்பு இருக்காது. ஏன்னா மிதுன ராசிக்கு வந்து ஆறு கூடையவன் செவ்வாய் தான். ஸோ அவருடைய அனுக்கிரகம் கிடச்சிருச்சுன்னா தொட்டக்காரியம் தொடங்கும், காரியானுகம் நடக்கும், எந்த பிரச்சனையும் வராது. வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நேர் செவ்வாய் என்று திருநீர் அனைவருக்கு மேவ வராத வினை. சரியா நேர்களே? அதனால் முருகனை கும்பிடுங்க, நல்லபடியாக இருக்கும். அதுபோக இந்த திருப்புகழில் அருணகிரிநாதரை பற்றி பேசினேன். அவர் கந்தர் அனுபூதியில் ஒரு பாட்டு பாடியிருக்கிறாரு. அந்த பாட்டை பாடினீங்கன்னா உங்களுக்கு வருவாய் வரும். சரியா? வருவாய் வளரணும், தொலைந்தது கிடைக்கணும், விட்டதை பிடிக்கணும், இழந்ததை மீட்கணும் அப்படின்னா குருவாய் வருவாய் அருவாய் குகனே அந்த இதை படிங்க. சரியா? அந்த கந்தர் அனுபூதியில் அந்த பாடல் வரிகள் இருக்குது. சரியா? அந்த வரிகள் வந்து ரொம்ப முத்தியாப்பானவை, அதை படிங்க. உருவாய் அருவாய் உளதாய் அழதாய் மறுவா மலரா மணியா ஒளியா கருவா உயிரா கதியா விதியா குருவாய் வருவாய் அருவாய் குகனே. அவ்வளோதான். சரியா? அருமையான பாடல். வாழ்த்துக்கள். எல்லாம் அல்ல எம்பெருமான் அகிலாண்டு கோடி பிரம்மாண்ட நாயகன் முருகப்பெருமான் அருள் மிதுனராசினியர்களுக்கு மனப்பூர்வமாக கிடைக்கட்டும். அனைத்து வளங்கள் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்தின் தீர்க்காலுடன் மிருக சீரிசம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரத்தின் நேயர்கள் நலங்களையும் வளங்களையும் பற்றி நீடுவோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.